ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்குது அப்படின்னே வந்து தெரியாமல் டென்ஷன் தலைக்கேறி பார்த்தீங்க அப்படின்னா வெறித்தனமாக வந்து virat kohli செலப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். பில் சால்ட்டோட விக்கெட் விழுந்த உடனே KKR பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க பண்ணுற ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா ஓப்பனிங்கில் நரேன் இறக்கி விட்டு போய் ஆடு அப்படிங்கிறது. நரேன் வந்து ஆர்சிபிக்கு எதிராக அடிச்சிட்டாரு. இதுவே ஒரு சிஎஸ்கேவுக்கு எதிராக வந்து அடிக்கணும்னா கரெக்டான பவுலரு, கரெக்டான ஃபீல்டை நிப்பாட்டி ஈஸியாக வந்து தோனி வந்து நரேன் விக்கெட் எடுத்துருவார். ஏன் இந்த மேட்ச்லேயே வந்து நரேன் பேட் பிடிக்கிறப்போ ஒரு மேக்ஸ்வெலுக்கு வந்து ஒரு சான்ஸ் வந்து கொடுத்துருந்துருக்கலாம். ஃபில் சால்ட் இருக்காரு, இருந்தாலும் வந்து மேக்ஸ்வெலுக்கு ஒரு ஒரு சான்ஸ் கொடுத்துருந்தா நரேன் வந்து இயர்லியராக வந்து விக்கெட் எடுத்திருந்தாங்கன்னா ஆர்சிபி பக்கம் கேம் வந்து மாறி இருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு சில கேட்ச் ட்ராப்பு, நிறைய வந்து டாப் எட்ஜ் ஆகி ஆள் இல்லாத இடத்துல போய் விழுந்து இந்த மாதிரி நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் வந்து நடந்துச்சு. பவர் பிளேல ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டாங்க. அது அதுதான் வந்து மேட்சோட டேர்னிங் பாயிண்ட். பவர் பிளேல எண்பத்தஞ்சு ரன் வந்து அடிச்சிட்டாங்க. பவர் பிளேல அதிகமாக விக்கெட் விடுறது KKR தான். ஆனால் இந்த கேமில் வந்து பவர் பிளேல KKR வந்து விக்கெட் வந்து விடலை. பில் சால்ட் வந்து இருபது பால்ல முப்பது ரன்னு, இன்னொரு புறம் சுனில் நரேன் வந்து இருபத்தி ரெண்டு பால்ல நாற்பத்தி ஏழு ரன்னு. அதுவும் ஆர்சிபின்னா அவருக்கு பிடிக்காது போல. ஆல்ரெடி வந்து சின்னசாமி ஸ்டேடியத்தில் ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக ஃபிஃப்டி போட்டிருக்காரு. இந்த மேட்ச் நாற்பத்தேழு, ரெண்டு ஃபோரு அஞ்சு சிக்ஸ், சிக்ஸர் மலை பொழிஞ்சாங்க KKR. அடுத்து வந்து வெங்கடேஷ் ஐயரும் ஐம்பது ரன்ல அவுட் ஆயிருப்பார், நாலு சிக்ஸ். அப்போ பில் சால்ட்டு ரெண்டு சிக்ஸு, நரேன் அஞ்சு சிக்ஸு, வெங்கடேஷ் ஐயர் நாலு சிக்ஸு. இதில் வந்து நரேன் வந்து போல்ட் ஆனார் மயங்க் டாகர் ஓவரில். அடுத்து வந்து விஜயகுமார் வைஷாக் ஓவரில் பார்த்தீங்கன்னா பில் சால்ட் வந்து அவுட் ஆயிருப்பார். அவர் அவுட் ஆன அந்த ஒரு தருணம் வந்து கேட்ச் பிடிச்ச கேமரான் கிரீனும் அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணியிருப்பார். இன்னொரு புறம் இவங்க ரெண்டு பேரால தான்டா மேட்சே வந்து மாறுச்சு அப்படின்னு அது வரைக்கும் வந்து டென்ஷனில் பயங்கர வெறித்தனமாக சுற்றிட்டு இருந்த Virat Kohli யும் பயங்கர அக்ரெசிவாக ஜென்ரலாக கத்துவார், பட் இந்த அளவுக்கு அக்ரெசிவாக வந்து எப்பயாச்சும் தான் வந்து கத்துவார். அப்போ வந்து ஒரு வெறி ஆகி என்னடா நல்லா அடிச்சோம், அதுவும் கோலி இந்த கேமில் நல்லா ஆடி இருப்பார். அவர் நல்லா அடிக்கிற கேம்லாம் தோத்துறாங்க ஆர்சிபி. அந்த ஒரு டென்ஷனை பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷன் மூலமாக virat kohli வந்து காமிச்சிருப்பாரு. நன்றி.